அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொதுத் தமிழ் மாதிரி தேர்வு 17 13/2/2023 நடந்த ஒரு தேர்வில் இருந்தால் இந்த வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். 50 வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். எத்தனை கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, எதிர்ச்சொற்களை பொருத்துக. எதிர்ச்சொற்களை பொருத்தணும். ஆன்சர் பாருங்க. அணுகு, இதற்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா விலகு. ஐயம், இதற்கான எதிர்ச்சொல் தெளிவு. ஊக்கம், இதற்கான எதிர்ச்சொல் சோர்வு. ஊண்மை, அதாவது உண்மை, இதற்கான எதிர்ச்சொல் பொய்மை. ஆப்ஷன் சி சரியானது. அடுத்த வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எடுத்து எழுதணும். வடு, குறும்பை, கருக்கள் எல்லாமே பிஞ்சு வகைகளில் வரும். கொப்பு அப்படிங்கிறது பிஞ்சு வகை கிடையாது. அடுத்த வினா, பொருந்தா மரபு தொடரை கண்டறி. பொருந்தா மரபு தொடரை கண்டறி. பாருங்க, அள்ளி இறைத்தல் அப்படின்னு தான் வரும். ஓகேங்களா, அது சரியாக இருக்குது. ஆற போடுதல் அதுவும் சரியானது. மணக்கோட்டை இதுவும் சரியான ஒரு மரபு தொடராக இருக்குது. பொருந்தா மரபு தொடர் அப்படின்னா தள்ளி வைத்தல் அப்படிங்கிறது தான். அடுத்த வினா, பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் கொடுத்துருக்கிறதுல பொருந்தா சொல் எது? அறம், பொருள், இன்பம் அப்படின்னு நம்ம வந்து இது பண்ணிட்டுருப்போம். ஓகேங்களா, ஸோ அருள் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஸோ அதனால் அது பொருந்தாமல் இருக்குது. ஐந்தாவது வினா, சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை தேர்வு செய்க. சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை தேர்வு செய்க. ஸோ நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன் அப்படிங்கிறது சரியானது. ஓகேங்களா. ஆறாவது வினா, மரபு பிழைகள். ஒளி மரபு கோழி, கோழி மரபு, ஒளி மரபுல கோழி கொக்கரிக்கும். ஏழாவது வினா, விலங்கு பெயர்களின் மரபு பெயரை ஒற்றி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்லை இணைக்க. புலி அப்படின்னா அதோடைய இளமை பெயர் வந்து பழல். ஓகேங்களா. அடுத்த வினா 8, முறி, கொருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் எந்த பகுதியை குறிக்கும்? முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் எந்த பகுதியை குறிக்கும்?
தாவரத்தோட நுனிப்பகுதி இதை வந்து கொழுந்தாடை அப்படின்னு சொல்லுவோம், குருத்து பகுதிம்போம், முறி அப்படின்னு சொல்லுவோம். 9, அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்களை கண்டறிய. அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்கள். கவின் வனப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, கவின் வனப்பு. 10, அகர வரிசையில் சொற்களை நிரல்படுத்துக. அகர வரிசையில் சொற்களை நம்ம நிரல்படுத்தணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன வரும்? தே. ஓகேங்களா? தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை அப்படின்னு வரும். அடுத்த வினா 11, இசைக்கருவிகளின் பெயரை அகர வரிசைப்படுத்துக. இசைக்கருவிகளின் பெயரை அகர வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு ஊ, எல்லாத்துலேயும் ஊ தான் இருக்குது. அப்போ உடுக்கை, உரிமை, உடுக்கை, உரிமைன்னு இருக்கா? அடுத்தது என்ன உள்ளது? அடுத்தது ஊ தான் இருக்குது. ஸோ அப்போ ரெண்டாவது ஊ எதில் இருக்குது? இந்த பிலையும் டிலையும் மட்டும்தான் இருக்குது ரெண்டாவது ஊ. அடுத்து என்ன வரணும்? தா வரணும். ஸோ அடுத்து தா எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸோ உடுக்கை, உரிமை, மகுடி, ஆப்ஷன் பி சரியானது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. காடு, பார். ஓகேங்களா? ஸோ கான் அப்படின்னா காட்டை குறிக்கும், கான் அப்படின்னா பார் அப்படிங்கிற சொல்ல குறிக்கும். 13, சரியான எழுத்து வழக்கை கண்டறி. கீழே கொடுத்துருக்கிறதுல சரியான எழுத்து வழக்கு எது? மானம் பார்த்த பூமியில் பயிர் வகைகள் பயிரிடப்படுகின்றன. ஸோ மானம் அப்படிங்கிறாங்க, தப்பு. மானம் பார்த்த பூமி, இதுவும் மானங்கிறதால தப்பு. வானம் பார்த்த பூமியில் பயிறு வகைகள் பயிரிடப்படுது, இது சரியா இருக்கு. பயிரிடப்படுகின்றன அப்படிங்கிறதா சரி, படுகின்றது அப்படிங்கிறது தவறு. ஓகேங்களா? ஆப்ஷன் சி சரியானது. 14, சரியான தொடரை தேர்வு செய்க. பாருங்க, ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர்வளத்தால் செழுந்திருந்தன, தப்பு. ஓகேங்களா? செழுந்திருந்தன அப்படிங்கிறாங்க, துருந்தன அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர்வளத்தால் செழித்திருந்தன அப்படிங்கிறாங்க, இதுவும் தப்பு. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர்வளத்தால் செழுந்திருந்தன அப்படிங்கிறாங்க, இதுவும் தவறாக இருக்கு. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர்வளத்தால் செழிந்திருந்தன, இது சரியானது. அடுத்து 15, நின்றான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? நின்றான் என்பதன் வேர்ச்சொல் நில்.
16 வேர்ச்சொல்லை காண்க. சுடுதல். சுடுதல் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? சுடு. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் எதுவென கண்டறி. தா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் எதுவென கண்டறி அப்படின்னா தந்து அப்படிங்கிறது தான் வினையெச்ச சொல், தந்து. ஓகேங்களா, ஆப்ஷன் டி. 19 காணல் நீர் என்னும் ஓமை தரும் பொருள் எதுவென கண்டறி. காணல் நீர் இது வந்து இதோட ஓமை தரும் பொருள் என்ன? இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது அப்படிங்கிறது தான் அதற்கான பொருள். 20 பாடு என்பதன் பெயரெச்சத்தை தேர்வு செய்ய. பாடு என்பதன் பெயரெச்சம் பாடிய. சரியான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. கன்வேயர் பெல்ட். சரியான தமிழ்ச்சொல் கன்வேயர் பெல்ட்டுக்குண்டான தமிழ்ச்சொல் அப்படின்னா ஊருதி பட்டை. ஊருதி பட்டை. 22 ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல்லை அறிக. ஸோ பாருங்க, அசட்டிக்ஸ் அப்படின்னா முருகியல், இதுதான் சரியா இருக்கு. அடுத்தது மோனோலிங்குவல் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். மோனோலிங்குவல் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அப்படின்னா ஒரு மொழி. பைலிங்குவல்னா டபுள் லாங்குவேஜ். எதிர்ச்சொல் தெரிவு செய். வனப்பு. வனப்பு என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகின்மை. 25வது வினா எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். ஓர்தல். ஓர்தல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? அறிவற்ற. 26வது வினா உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஒற்றுமையின்மை. அடுத்த வினா உவமையால் விளக்கப்பெறும் கருத்தை தேர்ந்தெடுத்து எழுதல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. ஸோ இதில் வர உவமை என்னென்னா எதிர்பாராத நிகழ்வு தான். பூதம் கிணறு வெட்டினா பூதம் கிளம்புறதெல்லாம். 28 விடை வகைகள். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது என்ன? இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு செய்யுள் எழுத தெரியும் என்று கூறுவது எவ்வகை விடை? கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு செய்யுள் எழுத தெரியும் என்று கூறுவது எவ்வகை விடை அப்படின்னா இனமொழி விடை. ஸோ அதே இனத்தில் சொல்கிறதால.
நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது என்ன? நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. அதாவது என்ன நடக்க போகுதோ அதை சொல்றது. ஒருமை வன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஒருமை வன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. பாருங்க, உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கிறது அப்படிங்கிறாங்க. தப்பு. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொண்டது. உயிரினங்கள்னு வருது, உட்கொண்டது தப்பு. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன அப்படிங்கிறாங்க. அப்போ இதுதான் சரியானது. ஓகேங்களா? ஒருமை வன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. குதிரையில் இருந்து அவர் இறங்கினான். அவருங்கிறாங்க, அப்போ இறங்கினான் அப்படிங்கிறது தவறாக இருக்கு. குதிரையில் இருந்து அவர் இறங்கினார், அப்போ இதுதான் சரியான தொடர். 33 சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுது. 33 கதிரவன் மறையும் காலையில், அப்போ இதுவே தப்பு. மாலையில் காலையில் உதித்து மறையும் கதிரவன், இது வந்து தவறு. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஸோ இது சரியான தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. நல்ல தமிழுக்கு எழுதுவோம் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. நல்ல தமிழில் எழுதுவோம். 35 சொல்பொருள் பொருத்துக. கோட்டி அப்படின்னா மன்றம், பொலம் அப்படின்னா பொன், வேதிகை என்ற சொல்லின் பொருள் திண்ணை, தாமம் என்ற சொல்லின் பொருள் பொன், தாமம் என்ற சொல்லின் பொருள் பொன். 36 கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் மரம் அப்படிங்கிறாங்க, தப்பு. ஏன்னா உயிர்மைக்கு முன்னாடி ஓர் வராது. ஒரு மரம் தெரிகிறது, இது சரியானது. அடுத்த வினா, கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு பாராகிராஃப் கொடுத்து அதுலேருந்து கொஸ்டின் கேட்குற டைப்பு. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று, அதை தலையாது என்று கூறலாம். நாம் தமிழர்கள் நாம் பாட்டின்பத்தை நுகர வேண்டுமேல் நாம் எங்கு செல்ல வேண்டும்? தமிழ் இலக்கியங்களிடையே அன்றோ? தமிழில் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. தமிழ் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ளத்தெழும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது. தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ? தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள். பிறருக்கு இன்ப நாட்டில் பிறக்கும் போது வெற்றிருக்கிறது, இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுலேருந்து கொஷின் கேட்குறேன், டக் டக்குன்னு சொல்லிடுவோம். இதெல்லாம் காவிய இன்பம் உரியது. காவிய இன்பம் உரியது வாழ்விற்கு. எந்த இலக்கியங்களில் பாட்டின்பம் காணப்படுது? தமிழ் இலக்கியங்களில். தமிழ் காவியங்களை படிப்பதால் நுகர்வது எது? இன்பம்.
இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? சொல்லால். பிறர்க்கரிய இன்ப நாடு என இங்கு குறிக்கப்படும் நாடு எது? தமிழ்நாடு. 42. பசியின்றி, இதை பிரித்து எழுதுக. பசியின்றி என்பதை பிரித்து எழுதுக அப்படின்னா பசி கூட்டல் இன்றி அப்படின்னு வரும். அடுத்தது நிலவு கூட்டல் என்று, நிலவு கூட்டல் என்று, நிலவென்று. ஆப்ஷன் பி சரியானது. 44. புளி கூட்டல் சோறு, புளி கூட்டல் சோறு, இதை சேர்த்து எழுதணும்னா நமக்கு கிடைக்கிறது புளிச்சோறு, புளிஞ்சோறு, புளிஞ்சோறு. பிரித்து எழுதுக. புளியங்கன்று, இதை பிரித்து எழுதணும்னா நமக்கு எப்படி வரும்? புளி அம் கன்று, புளி அம் கன்று அப்படின்னு வரும். அடுத்தது 46. ஒருமை வன்மை பிழை நீக்கி எழுதுக. நெற்கதிர்களில் இருந்து நெல் மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன அப்படிங்கிறாங்க. அப்போ இதுதான் சரியானதாக இருக்கும், உதிர்ந்தன. 47. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று வேங்கை என்பது பொதுமொழி. காரணம் தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழி அது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ரெண்டும் சரிதான். கூற்று சரியா தவறா? ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகம். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. ஸோ இதில் எது சரி எது தவறு? கூற்று ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகம், அது தப்பு. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகம், அது சரி. ஓகேங்களா? அப்போ 1 3 சரி, 2 மட்டும் தப்பு. ஓகேங்களா? அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர் அப்படிங்கிற அந்த சொல்லை தகுந்த இடம் என்ன? வந்தவர் அவர்தான் அப்படின்னு வரும். வந்தவர் அவர்தான். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அழகுகள், இது எந்த இடத்துல அழகுகள் அப்படிங்கிற சொல் வரும்னா தம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய், தப்பு. நும்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய், இதுவும் தப்பு. அம்மை முதலிய அழகுகள், ஸோ அம்மை, ஓகே, புரியுதுங்களா? அப்போ இந்த ஆப்ஷன் சி வந்து சரியானதாக இருக்குது. ஸோ இதோட இந்த 50 வினாக்கள் முடியுது. எத்தனை வினாக்களுக்கு சரியாக ஆன்சர் சொன்னீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.